தட்சிணாமூர்த்தி சார் வந்து இந்த விளையாட்டுக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு இன்டர்நேஷ்னல் இல்லைனாலும் ஏஷியன் கேம் ஆக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய பிளேயர் இருந்தார் ரயில்வேஸில், அவர் ராகவானந்தம். அவர்கிட்டலாம் போயிட்டு மனு கொடுத்து அப்பத்தி எம்ஜிஆர் கிட்டலாம் பேசியிருக்காரு. பட் இந்த கேம் வளரணும், உங்களை மாதிரி பிளேயர்ஸ் வந்து நிறைய வந்து யங்ஸ்டர்ஸை வந்து உருவாக்கணும். எங்கள் ஃபாதர்லாம் வந்து தட்சிணாமூர்த்தி சார்லாம் வந்துட்டு ஆப்பனன்ட் டீம் பெரிய டீமை வந்து ஜூனியர் டீம் ஜெயிச்சா விட்டு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துருவாரு. Upcoming players, he always encourage junior players. Yet to born a player like Sri Dakshina. இன்னும் ஒருத்தர் பிறக்கல, இந்துல தான் எழுதியிருந்தான். அவருடைய பவர்ஃபுல் ஸ்ட்ரோக் எல்லாம் வந்து நான் பார்க்கவே முடியாது. என்னுடைய பிரதர் ராஜாராமன், அப்புறம் என்னுடைய கொலீக் தான் மிஸ்டர் ராஜபெருமாள். அவரெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து ஒன்றா விளையாடினவங்க. இன்னைக்கு அவரும் வந்து அர்ஜுனா அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராஜாராமன் அர்ஜுனா அவார்டு வாங்கினாரு. தட்சிணாமூர்த்தி கூட பிறந்தவங்க அஞ்சு பேர். மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி கூட பிறந்தவங்க அஞ்சு பிளேயர்ஸும் five Pandavas. They were unbeaten champions in fives. எட்டு இன்னைய வரைக்கும் Badminton ல வந்து சவுண்டே வரக்கூடாது, சத்தமே வரக்கூடாது. My sincere advice, pin drop silence இருக்கும்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த பால் அடிக்கிற ரேலி ஆகிற சவுண்டு மட்டும்தான் கேட்கணும்பாங்க. அது மட்டும் நீங்கள் வருங்காலத்தில் எல்லா பிளேயர்ஸும் அதை உருவாக்குனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ball badminton good man good bit goodminton சொல்லுவார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா தான் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அவருடைய கடைசி பையன். நான் அவர் விளையாட்டை பார்த்து நான் விளையாடினேனே தவிர எனக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா இந்த விளையாட்டை விளையாடக்கூடாதுன்னாரு. Shed blood and sweat for this game. ஆனால் இன்னைக்கு இந்த Badminton ஃபீல்டு வந்து வீணா போகக்கூடாது. கபடி கூட இன்னைக்கு எங்கேயோ ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த Ball Badminton வந்து இன்னும் டெவலப் ஆகாத இருக்குது. எங்கெங்க இடம் இருக்குதோ, எங்கெங்க டோர்னமெண்ட் இருக்குதோ அங்கெல்லாம் போய் விளையாடுங்க. You need not win the tournament, but you should participate in the tournament. That's very important. அதே மாதிரி ஒரு கடைசியாக ஒரு ஃபைவ்ஸில் மட்டும் ரொம்ப முக்கியமானது, ரைட் பேக் வந்து டபுள்ஸ் தான் அடிக்கணும். கிராஸ் கோர்ட் அடித்தா மூணு பிளேயர் பிடிப்பான், டபுள்ஸ் அடித்தா ஒரு பிளேயரால தான் ஷட் பண்ண முடியும். அந்த ஓவர் அடிக்கிற ஓவர் சர்வீஸ் வர்றதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னா செகண்ட் இது அந்த மாதிரி அதே பவர் அடிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கொஞ்சம் கன்சிஸ்டன்சி ஆஃப் கேம் வந்து எல்லாருக்கும் எல்லா நாள்லையும் வராது. சில நாளில் வந்து அவன் தான் the best பிளேயராக இருப்பான். ஒரு நாள் பார்த்தா அவனுக்கு டிஃபென்ஸ் கூட வராது. கேம் வந்து mixed, it's a mixed fortune. எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் டோர்னமெண்ட்ஸ் வின் பண்ண முடியாது. So kindly my dear brothers, I can call you all as my brothers. நீங்கள் விளையாட்டுக்காக உங்களை என்ன வேணா அர்ப்பணியம் பண்ணுங்க. அதுவும் பர்டிகுலர்லி this Ball badminton. இந்த கேமுக்கு ஈக்குவல் வேற கேமே கிடையாது. நான் சேலஞ்ச் பண்ணுவேன்.
ஏன்னா இதுல defence, offence, foot work, wrist work, brain work எல்லாமே இருக்குது. இது மொத்தம் சேர்ந்து ஒன்னாச்சுன்னா தான் இந்த கேமை விளையாட முடியும். டென்னிஸ் வந்து கிரவுண்ட்ல விழுந்த பிறகு ரிசீவ் பண்ணுவான். ஏன்னா brain works faster than the ball. இதுல ball works faster than the brain. நல்லா தெரிஞ்சுங்க. இது இதனுடைய ஸ்பீடு வேற எதுலையுமே கிடையாது. எங்க அப்பாரெல்லாம் சொல்லுவாங்க குண்டடி தட்சிணான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து ட்ரையம்ப் கிளப்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல அவர் ஆரம்பிச்சது. He has conquered throughout India. எங்க போனாலும் அவருக்கு கிடைச்ச ஒரு மரியாதை என்ன, he was so principled. Game ball ஆளா இருந்தா கூட ரைட்டுன்னா ரைட்டு, அவுட்டுன்னா அவுட்டு, அதுதான் உண்மை. அது மாதிரி விளையாடணுமே தவிர ஒரு பாயிண்ட்டுக்காக தவறு செய்யக்கூடாது. இது ஹகி அஹிம்சை மாதிரி உருவான விளையாட்டு இது. இந்த விளையாட்டுக்கு நிகர் வேற விளையாட்டே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு இங்க வரும்போது கண்ணிலலாம் கண்ணீர் வந்துச்சு. நான் வந்து ஒரு ஸ்டேஜ்ல பாலிடிக்ஸால இந்த கேமை விளையாடவே கூடாதுன்ற ஒரு ஸ்டேஜ்ல இருந்தேன். ஆனா எப்போ ஒரு கிரவுண்டுக்கு வந்தனாலும் எனக்கு தெரியாத என் உடம்பு ஆடும். ஏன்னா என்னுடைய ரத்தத்துல ஊர்ன விளையாட்டு இந்த விளையாட்டு. இதற்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்க எங்களுடைய மூதோதயர்கள்லாம். எங்களுடைய ஃபேமிலியே Badminton டோர்னமெண்ட் ஆடினவங்க தான் எல்லாருமே Badminton பிளேயர்ஸ் தான். நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, சீனியர் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து give respect to the game.
கீழே போயிடும்.
இந்த ரெஸ்பெக்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விளையாட்டு மாதிரி ஒரு விளையாட்டு கிடையாது, திருப்பி சொல்லுவேன்.
மக்களே மக்களே பார்த்துக்கோங்க, இவர் தான் இவர் தான்.
ஏன்னா இது ஆப்பனண்ட் பாக்ஸிங் மாதிரி கிடையாது, அஹிம்சையால விளையாடுற விளையாட்டு. So I think wish you all good good luck in this participate.
மக்களே பார்த்தீங்கன்னா நம்மளோட சார் பேசுறாரு இப்ப.
And really happy here to see this game again. After a span of twenty years, I'm entering a sports field of badminton.
zoom பண்ணி ஜூம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் இவர்
நான் ரொம்ப மனம் வெறுத்து தான் இந்த Badminton விளையாடுறதே விட்டேன் ஒரு காலத்துல.
மக்களே தான்.
இன்னைக்கு நான் அந்த கிரவுண்டுக்கு வந்தது ரமேஷ் சொன்னதுனால வந்தேன். ரமேஷ் வந்து நான் விளையாட்டு சொல்லி கொடுக்கல அவனுக்கு, என் விளையாட்டை பார்த்து அவர் கத்துக்கினார் தான். நான் நிறைய பிளேயர்ஸ்க்கு விளையாட்டு சொல்லி கொடுத்தேன். ஆனா உட்காந்து விளையாட்டை பார்த்தவன் ரமேஷ். இன்னைக்கு அவனும் ஒரு நல்ல நிறைய பிளேயர்ஸை உருவாக்கின்னு இருக்கிறான். அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். I wish you all good luck. Thank you for giving me this opportunity. I respect you all.
Very well said, sir. Very well said. Sir.